ஆமாம், ஒரு காரியத்தை எடுக்கிறதுக்கு முன்பாக நல்லா யோசிக்கணும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த யோசனையெல்லாம் சில பேருக்கு வராது. பொறுமை இருக்கணும். பொறுமை இருக்கணும்னால தான் யோசிக்க முடியும். ஆனால் யோசிச்சும் அந்த யோசனையில் ஞானக்குறைவுன்னு ஒன்று வரும். அந்த என்ன ஞானக்குறைவுனா, என்னுடைய பாணியில் நான் செய்கிறதெல்லாம் சரியாக இருக்கும், என்னுடைய நீதி தான் எனக்கு முன்னாடி நிற்கும், என் பக்கம் இருக்கிற நியாயம், பிறனுடைய அநீதி தான் எனக்கு இன்னும் அதிகமாக தெரியும். அதாவது எதிராளி ரொம்ப குற்றவாளியாகவும் நான் மிகப்பெரிய நீதிமானாகவும் என் மனம் எனக்கு ஒரு ஒரு வரைபடத்தை கொடுக்கும். அதன்படி செயல்பட்டு மிகப்பெரிய படிப்பாளிகள் எல்லாம் கூட, கல்விமான்கள் எல்லாம், ஞானிகள் என்று பெயரெடுக்க வேண்டிய ஜனங்கள் எல்லாம் கூட அஞ்ஞானிகளாய் மாறினது உண்டு. கழுந்து மண்ணை கவின நாட்களெல்லாம் உண்டு. இன்று அதை நடந்து கொண்டிருக்கிறது, நாளைக்கும் நடக்கும். உங்களுக்கு ஞானத்திலே குறைவுள்ளாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறோரும் ஒருவரையும் கெடுத்து கொள்வார் தேவனத்தில் கேட்கடவன், அப்பொழுது கொடுக்கப்படும். இந்த இடத்துல என்ன சொல்ல வருகிறதுனா, ஞானத்தை கேட்கிறது என்றால் நீங்கள் ஜெபம் செய்கிற பொழுது உங்களுக்கு ஒரு ஞானம் வரும். என்ன ஞானம் வரும்? சுபாவத்தில் திருப்புமோனம் வரும். அதான் வேதம் சொல்லுது, தானியேல தேவனை அறிந்தவர்கள் சகலத்தையும் அறிவார்கள். நிறைய பேர் ரொம்ப படிக்காதவர்கள் கூட வாழ்க்கையில் செழித்து புத்திசாலி என்ற ஒரு பெயர் ப ஒரு பட்டத்துக்குள்ளே ஒரு பட்டியலிலே வந்து விடுவாங்க. எப்படி கேட்டாக்கா, அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நபரை தெரிஞ்சு வச்சுக்குவான். ஜபம் செய்கிறது ஒரு பக்கம், இன்னொரு சான்றோர்களை தெரிந்து வைத்துக் கொள்வாங்க. அதுவே ஒரு ஞானம். Right person to deal with right person. கரெக்டான ஆள்கிட்ட நம்ம டீல் பண்ணணும். பணம் பற்றி பிரச்சனை இல்லை. என்ன தகுதி இருக்கிறவனுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கும் மனசு வரணும். சிலதெல்லாம் ஓசியிலே பண்ணும். அதுதான் நான் ஞான குறைச்சல். ஞான குறைச்சல் பார்மசியில் மாத்திரை வாங்கி போடுற அத்தனை பேரும் ஞான குறைச்சல். இது படித்தவன் செய்கிறான். அப்புறம் டாக்டர் எதுக்கு? அவன் அது போனால் இங்கே நிறைய நடக்குது இல்லைன்னு சொல்ல, நீ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் பாரு. ஏன் அரசு மருத்துவமனைனா உங்களுக்கு கசக்குது? நான் சொல்ல சாதாரண மேட்ருக்கு, சாதாரண மேட்ரு கூட அவங்க போகிறது இல்லை. நேராக பார்மசியை தான் டிபெண்ட் பண்ணுறான். ஏன்? இவனுக்கு தான் பழைய ஜுரம் தானே ஞாபகம் இருக்குது. போன வாரம் வந்த ஜுரம், என் சொந்தக்காரனுக்கு வந்த ஜுரம், ஏன்னா அவன் பிளட் குரூப் என்ன, நம்ம பிளட் குரூப் என்ன, அவனுக்கு பின்னணி என்ன தெரியாது. ஞான குறைச்சல். இதெல்லாம் படித்த மேதாவிகள் கூட இப்படி தான் செய்வாங்க. ரொம்ப சிக்கனமாக இருக்கிறான்ச்சின்னு பெரியவத்தில் கோட்டை விட்டுருவாங்க, ஜீவனே விட்டுருவாங்க. ஒரு மனுஷனுக்கு இருதயத்தில் வியாதி, அந்த மனுஷனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ரெண்டு லட்ச ரூபா உடனே ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, ரெண்டு சீக்கிரம் சர்ஜரி பண்ண அவருக்கு டைம் இல்லை, அவ்வளோதான்னு. காசு போட்டு போகிறான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இருக்கப்பட்ட மனுஷன் கட்டாமே கடைசியில் ரெண்டு மணி நேரத்தில் செத்தே போயிட்டான். சின்ன வயசு தான்.